Hi friends, welcome to நீலவேணி மாணிக்கம் handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இந்த கூடை வந்துட்டு ப்ரூஃபோடவே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது 2.5 ரோல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பேஸ் வந்துட்டு 11 வச்சுருக்கேன். லென்த்து வந்து 25 வச்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக சொருகி இருக்கிறேன்னு, எவ்வளோ நீட்டாக சொருகியிருக்கேன்னு பாருங்கள். கைப்பிடி பாருங்கள், எவ்வளோ தின்னாக போட்டிருக்கேன்னு. இங்கே பாருங்கள், எவ்வளோ தின்னாக போட்டிருக்கேன்னு. பெரிய கூடைகளுக்கு போட வேண்டிய கைப்பிடி இதில் போட்டிருக்கேன். 10 ஒயரு உள்ள. இது சைக்கிளில் மாட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஹெவியாக கைப்பிடி போட சொன்னாங்க. கைப்பிடிக்கு மட்டுமே அரை ரோல் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ டைட்டாக கைப்பிடி போட்டிருக்கேன்னு, எவ்வளோ கெட்டியாக போட்டிருக்கேன். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வேணா ரொம்ப பெருசாக போட்டிருக்கேன் கைப்பிடி. பாருங்கள், அடிபாகம் பாருங்கள், 11 போட்டிருக்கேன். லென்த்து பாருங்கள், 25 வச்சுருக்கேன். ஹைட்டு வந்து 22. பாருங்கள், எவ்வளோ ஹைட் வச்சுருக்கேன்ட்டு. இது வந்துட்டு பின்னாடி பகுதி, இது வந்து முன்னாடி. பாருங்கள், இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணதுக்கு எனக்கு வந்துட்டு மொத்தம் 1.25 ரோல் ஆச்சு. அது ஒன்றரை, சாரி, 2.5 கட்டு ஆச்சு. 2.5 கட்டு ஒயரு. அதுக்குள்ளே வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க, அதில் கவனம் போயிடுச்சு. 2.5 கட்டு ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நல்லா நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக கைப்பிடி போட்டிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் எனக்கு வந்து இது 2.5 கட்டு ஆகுது. இது நான் ப்ரூஃபோடவே உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபோட்டோவும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்துட்டு நான் வந்து வெறும் 250க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறேன். 2.5 ரோல் ஒயர் கூடையை நான் வந்து 250 ரூபாய்க்கு தான் நான் கொடுக்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாட்ஸ் எல்லாம் பாருங்கள். இது சொஸ்திகன் பிராண்ட் ஒயரில் தான் போட்டிருக்கேன். நாட்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ டைட்டாக போட்டிருக்கேன்னு. எங்கிட்ட ரிப்பீட்டாக வாங்கினவங்களே தான் வாங்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு நான் வந்து 2.5 ரோல் கூட 250 ரூபாய்க்கு தான் நான் கொடுக்குறேன். பாருங்கள், இதோட விலை இவ்வளவு தான். விலை எவ்வளோ சிஸ்டம்னு கேட்குறாங்க, அதனால் நான் ரேட்டும் கூட சொல்லிட்டேன். ஏன்னா நான் இந்த மாதிரி கைப்பிடி போடுறதுனால நான் அவ்வளோக்கு நான் வைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு எப்படி போடுறீங்க, எப்படி விற்கிறீங்கன்னு அது உங்களோட இதுதான், பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்ட்டு. நான் 10 குமிழ் வச்சுருப்பேன். குமிழ் கூட நான் 10 குமிழ் வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு விலை வந்துட்டு 250 ரூபாய்க்கு எனக்கு கரெக்டாக கட்டுப்படி ஆகுது. இப்படி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீலவேணி மாணிக்கம் handcraft, Edappadi, Salem மாவட்டம். 9688965324, நீலவேணி மாணிக்கம் handcraft, Edappadi. Friends, நான் வந்துட்டு ஹோல்சேலாகவும் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் வாங்க வாங்க. யாரும் ரொம்ப பேர், நிறைய பேர் பொய் சொல்லி பொய் சொல்லி பேரை மாற்றி ஊரை மாற்றி கால் பண்ணுறாங்க. தயவுசெய்து யாராக இருந்தாலும் வாட்ஸ்அப்புக்கு வாங்க எதாக இருந்தாலும். Thank you friends, thank you very much for all viewers.